Sir sorry sir sorry.
Sorry sir.
ஏ இனியா, என்னடி பார்த்துட்டே இருக்க? உங்க மேல தண்ணியை கொட்டிட்டு என்னடி அமைதியா நிக்கிற? சாரி கேளு. ஏ இனியா, என்னடி? ஏ மரமண்ட இனியா, சாரி கேளுடி. சார் சாரி சார், நாங்கள் உங்கள் மேலே தண்ணி கொட்டணும்லாம் கொட்டலை. நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. நாங்கள் எங்கள் தெரு பொண்ணுங்க மேலே தான் தண்ணி ஊற்றுறதுக்கு வந்தோம். நீங்கள் தான் குறுக்க வந்துட்டீங்க. ஏ இனியா, என்னடி இப்படி உளர்ற? உளறனா பிரீத்தி?
போச்சு போச்சு, இன்னைக்கு அடி கன்ஃபார்ம். அன்னைக்கு அவங்க தங்கச்சி மேலே தண்ணி ஊத்துனதுக்கே அடிக்க கை வாங்கினாங்க. இன்னைக்கு அவங்க மேலேயே தண்ணி ஊத்திட்டோமே.
என்ன வேணும் சொல்கிற? நிஜமாவே அடிச்சிருவாங்களா என்ன?
ஆமாண்டி, கண்டிப்பா அடிக்க தான் போறாங்க.
ஏ இனியா, என்ன பண்ற? நீ தான் இருக்கலே பெரிய சொம்பள தண்ணி கொண்டு வந்திருக்க. என்னடி ஊத்திட்டு சைலண்டா நின்றுட்டு இருக்க?
என்ன இனியா மேடம், இப்படியே தண்ணி ஊற்றிட்டு சைலண்டாக என்ன என்ன அர்த்தம்?
அது வந்து அது வந்து சார் தெரியாம தான் சார் தண்ணி ஊத்திட்டோம், மன்னிச்சுக்கோங்க.
இப்படியெல்லாம் மன்னிப்பு கேட்டால் எங்களால் மன்னிக்க முடியாது.
வேற எப்படி சார் மன்னிப்பு கேட்கணும்?
ம் இங்கிலீஷ் நாட்டுக்காரன் கண்டுபிடிச்ச சாரியை தூக்கிட்டு வந்து மன்னிப்பு கேட்டால் எப்படி மன்னிக்கிறது?
ஒருவேளை தமிழ்ல மன்னிப்பு கேட்க சொல்றாங்களோ?
ஆமாண்டி, அப்படிதான் நினைக்கிறேன்.
அப்போ நாங்கள் என்ன பண்ணால் நீங்கள் எங்களை மன்னிப்பீங்க?
ம் நம்ம தமிழ்நாடு ஸ்டைலில் மன்னிப்பு கேளுங்க, மன்னிச்சிட்றோம்.
நான் தான் அப்பவே சொன்னேன்ல, தமிழ்ல மன்னிப்பு கேட்க சொல்றாங்க போல. தமிழ்ல மன்னிச்சிருங்கன்னு சொல்லுடி. மன்னிச்சிருங்க. ஆமா, என்னையும் மன்னிச்சிருங்க.
ஆமா, என்னையும் மன்னிச்சிருங்க. சாரி. இல்ல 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 மன்னிச்சிருங்க, தமிழ்ல மன்னிச்சிருங்க.
டேய் எனக்கு புரியல, இவளுக்கு என்னடா பண்ணிட்டு இருக்காளுங்க? நம்ம ஒன்று சொன்னா இவளுங்க ஒன்று பண்ணிட்டு இருக்காளுங்க. ம் அந்த மரமண்டைங்களுக்கு தமிழ்நாடு ஸ்டைலுன்னு தமிழ்ல மன்னிப்பு கேட்கணும் போல நினைச்சிட்டு தமிழ்ல மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காளுங்க.
இனியா நம்ம மன்னிப்பு கேட்டதுக்கப்புறம் அவங்க ரொம்ப அமைதியாக இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க நம்மளை மன்னிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரிவா, இப்படியே ஓடிடலாம்.
ஆமாண்டி, அதான் மன்னிப்பு கேட்டோம்ல, அவங்களும் சைலண்டாக தான் இருக்காங்க. ஒருவேளை மன்னிச்சிட்டாங்க போல. சரி வாங்க, அப்படியே கிளம்பிடலாம். ஆமாண்டி, சீக்கிரமா வாங்க, ஓடிடலாம்.
ஹலோ இனியா மேடம், எங்க கிளம்பிட்டீங்க?
ஏ இனியா, திரும்ப கூப்பிடுறாங்க இனியா. ஐயையோ, அப்போ மன்னிக்கல போலடி.
ஏ பேசாம திரும்பி பக்கமா ஓடிடலாமா?
ம் நம்ம ஓடுனா அவங்களுக்கு நம்ம வீடு தெரியாதா?
அவங்க வீடு தேடிலாம் வருவாங்களா என்ன?
ஆமாம் வினோ, நம்ம இந்தியா பாகிஸ்தானில், அதனால எல்லையை தாண்டி வரக்கூடாதுன்னு ரூல்ஸ் இருக்கு. ஏ என்னடி பண்ணுறது இப்போ? ஒன்றுமே பண்ண முடியாதுடி. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்டாகணும். ஆ, அதெல்லாம் எப்படி கேட்க முடியும்? அதான் சாரி கேட்டாச்சுல. ம் இதே கோவத்தை அவங்கள்ட்ட காமி.
வேற வழி இல்லை இனியா, அவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் கேட்டாகணும்.
<laughs> ஏன்டி இப்படி பண்ணுறீங்க? யாரு நாங்களும் அப்படி பண்ணுறோம்? நீ தானடி தண்ணியை ஊத்துன்னு சொன்ன.
அதான் பிரீத்தி, இவளால பாரு எவ்வளவு பெரிய வம்பல மாட்டிக்கிட்டோன்னு.
ஏ சத்தியமா நான் அவளுங்க மேலே தாண்டி ஊற்ற சொன்னேன். கரெக்டாக நம்ம தண்ணி ஊற்றுற டைமிங்கில் அவளுங்க நான் வந்துட்டாளுங்க, இவங்க ஃப்ரண்ட்டில் வந்துட்டாங்க. நான் என்னடி பண்ணுறது?
ம் நீ பண்ண சின்ன மிஸ்டேக்கால எவ்வளவு பெரிய பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கோம் பாரு.
ஆமாம் இனியா, வினோ சொல்கிறது உண்மைதான். சின்னதாக மிஸ்டேக் பண்ணி பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம்.
இனியா, எனக்கு தெரிஞ்சவங்க இப்ப கம்பெனிக்கு போறாங்க போல, கோட்டு ஷூட்லாம் போட்டிருக்காங்க. எல்லாத்தையும் தண்ணி ஊத்தி நாஸ்தி பண்ணிட்டோமே.
ஏன் என்னடி சொல்கிறீங்க? உண்மையாக கோட்டு ஷூட்டை போட்டிருக்காங்க? ஏ முன்னாடி நின்று நீ தானடி தண்ணி ஊற்றுன, அவங்க என்ன ட்ரெஸ் போட்டிருக்காங்கன்னு கூட நீ கவனிக்கல? ஏ நானே பயத்தில் நின்றுட்டு இருக்கேன், நீ வேற ஏன்டி?
Hello excuse me Iniya, Preethi, உங்களுக்குள்ளே பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
ஏ இனியா, அகில் சார் தான் நீ எது சொன்னாலும் கேட்பார்ல, அவர்கிட்ட எப்படியாவது பேசி சமாளிச்சு ஓடி வந்துரு, வீட்டுக்கு போயிடலாம்.
இவ ஒருத்தி நேர கால புரியாம விளாண்டுட்டு இருக்கா. வேற வழி இல்லை இனியா, ஏதாவது பேசி சமாளிடி.
<clears throat> Hello
ம் சொல்லுங்கள் சார்.
என்ன தமிழ்நாட்டு ஸ்டைலில் மன்னிப்பு கேட்பீங்களா எப்படி?
அதான் கேட்டோமே சார், மன்னிச்சிடுங்க.
வாட், இதுவா தமிழ்நாடு ஸ்டைலில் மன்னிப்பு கேட்கறது?
ஏ சாரிக்கு வேற எதுவும் தமிழில் மீனிங் இருக்கா என்ன?
அதான் பிரீத்தி எனக்கும் தெரியல, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஒருவேளை இருக்குமோ?
இல்லையே, நம்ம படித்த வரைக்கும் மன்னிச்சிருங்கன்னு தானே அர்த்தம். ஏன் இனியா, ஒரு வேளை சாரிங்கிறதுக்கு வேற எதனா மீனிங் இருக்கா என்ன?
இல்லடி மன்னிச்சிருங்க, இது மட்டும்தானே இருக்கு. ஏன் அகில் சார், சாரிங்கிறதுக்கு வேற எதனா தமிழ்ல மீனிங் இருக்கா என்ன?
என்ன நீயா கலாய்க்கிறியா?
சேச்சா நிஜமாவே கேட்குறேன், சாரிங்கிறதுக்கு மன்னிச்சிருங்கன்னு மீனிங், அதை தாண்டி ஏதாவது இருக்கா என்ன?
ஹலோ ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, நாங்கள் தமிழில் மன்னிப்பு கேட்க சொல்ல, தமிழ்நாட்டு ஸ்டைலில் தான் மன்னிப்பு கேட்க சொன்னோம்.
தமிழ்நாட்டு ஸ்டைலா அப்படின்னா? இனியா உனக்கு எதுவும் தெரியுமாடி?
தமிழ்நாட்டு ஸ்டைலில் மன்னிப்பு கேட்கறதா அப்படிலாம் ஒன்று இருக்கா என்ன? அதான் இனியா, இது என்ன புதுசா இருக்கு? சரி இருங்கடி, நம்ம அவங்க கிட்ட கேட்கலாம். ஆமா பிரசாந்த் சார், தமிழ்நாட்டு ஸ்டைலில் மன்னிப்பு கேட்கறதுன்னா அது எப்படி கேட்கணும்?
என்ன அகில், தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழ்நாட்டிலே வளர்ந்த இவங்களுக்கு மன்னிப்பு எப்படி கேட்கணும்னு கூட தெரிலன்றாங்க.
அச்சச்சோ, ஒருவேளை நம்ம தான் தப்பா கேட்குற மாதிரி.
தெரியல இனியா, மன்னிச்சிருங்கன்னு தானே நம்ம கேட்போம்.
ஆமாண்டி, நம்ம ஸ்கூல் டேஸ்லேருந்து காலேஜ் டேஸ் வரைக்கும் நம்ம எதனா தப்பு பண்ணிட்டோம்னா மன்னிச்சிருங்க சாரின்னு தானே கேட்போம்.
ஆமாண்டி, இவங்க என்ன புதுசு புதுசாக சொல்கிறாங்க?
அதாண்டி எனக்கும் கன்ஃபியூஷனாக இருக்கு.
ஓகே, இவ்வளோ தூரம் நீங்கள் தெரிலன்னு சொன்னதுனால இந்த ஒன் டைம் மட்டும் சொல்லித்தரோம். ஆனால் நெக்ஸ்ட் டைம்லேருந்து கண்டிப்பாக நீங்களே ஃபாலோ பண்ணிக்கணும், புரிஞ்சுதா?
ஆ ஓகே சார், இந்த ஒன் டைம் மட்டும் நீங்கள் சொல்லிக் கொடுங்க, நெக்ஸ்ட் டைம்லேருந்து பர்ஃபெக்டாக நாங்களே பண்ணிடுவோம்.
ஓகே கார்த்திக், நம்ம ஸ்டைலில் எப்படி சாரி கேட்கணும்னு மேடம்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணு. பிரசாந்த், நார்மல் சாரியா இல்லை சிவியர் சாரியாடா? இல்லைடா, இது ஃபஸ்ட் டைம்ங்கிறதுனால நார்மல் சாரியா ஓகே. ஆனால் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக சிவியர் சாரி தான்.
என்ன பிரீத்தி, பனிஷ்மெண்ட்டில் தான் நார்மல் பனிஷ்மெண்ட் சிவியர் பனிஷ்மெண்ட்னு கேள்விப்பட்டிருக்கோம். இது என்னடி சாரியில் கூட இதெல்லாம் இருக்கா என்ன? அதாண்டி எனக்கும் ஒன்றும் புரியல.
சரி இரு, என்னன்னு கேட்கலாம்.
ஹலோ மேடம், மூணு பேரும் நல்லா கேட்டுக்கோங்க. நார்மலாக மன்னிப்பு கேட்கறதுனா கட்டி பிடிச்சி நாங்கள் மன்னிக்கிற வரைக்கும் மன்னிப்பு கேட்கணும். இதே சிவியராக சாரி கேட்கறதுன்னு வச்சுக்கோங்க, சிம்பிள். டைட்டாக ஒரு ஹக் பண்ணி ஒரே ஒரு கிஸ் கொடுத்தா அவ்வளோதான், சிம்பிளாக சாரி கேட்டுடலாம். ஹலோ மேடம், சொன்னது கேட்டுச்சா? இதுக்கப்புறம் உங்கள் சாய்ஸ் தான். நார்மலாக மன்னிப்பு கேட்டாலும் சரி, சிவியராக மன்னிப்பு கேட்டாலும் சரி, எங்களுக்கு டபுள்
எது?
எது? ஏ பிரீத்தி, அவங்க நம்மளை கலாய்க்கிறாங்கன்னு நினைக்கிறேன். என்னது கலாய்க்கிறாங்களா?
ஆமா பிரீத்தி, இனியா சொல்றது கரெக்ட் தான், எனக்கும் அப்படிதான் தோணுது.
சார் எங்களை நீங்கள் கலாய்க்கிறீங்க தானே?
எது கலாய்க்கிறேனா? உங்களை கலாய்ச்சி எனக்கு என்னடா அம்மா கிடைக்க போகுது? என்ன பிரசாந்த், நான் கலாய்க்கிறேன்னு சொல்கிறாங்க, உண்மையை தானே சொல்கிறோம், சொல்லுடா. ஆமாம், நாங்கள் கலாய்க்கலாம் இல்லை, உண்மையை தான் சொல்கிறோம்.
என்னது உண்மைன்னு சொல்கிறீங்க? கட்டி பிடிக்கணும் கிஸ் பண்ணணும்னு சொன்னீங்களே, அதெல்லாம் உண்மைன்னு சொல்கிறீங்களா?
ஆமாம், அதுதான் சொல்கிறோம், அப்படிதான் சாரி கேட்கணும்.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, உங்களுக்கு எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? நீங்கள் நினைக்கிற மாதிரி பொண்ணுங்கள்லாம் நாங்கள் கிடையாது. ஏதோ எங்கள் மேலே தான் தப்பு இருக்குன்னு ரொம்ப பணிஞ்சு பேசுனா கட்டி பிடிக்கணுங்கிறீங்க, கிஸ் பண்ணணுன்றீங்க, என்ன?
அதானே, இந்த மாதிரிலாம் கட்டி பிடிச்சி கிஸ் பண்ணி எந்த ஊர்ல சாரி கேட்டாங்க? இதை வேற நீங்க தமிழ்நாட்டு ஸ்டைல்னு சொல்றீங்க.
நாங்களாம் தப்பு பண்ணால் எங்கள் ஸ்டைலில் இப்படி தான்ப்பா சாரி கேட்போம்.
எப்படி எந்த பொண்ணாக இருந்தாலும் கட்டி பிடிச்சி கிஸ் பண்ணி சாரி கேட்பீங்களா?
சேச்சா, எல்லா பொண்ணுங்கள்ட்ட எல்லாம் அப்படி மன்னிப்பு கேட்க மாட்டோம். ஆனால் எங்களுக்கு உரிமையான பொண்ணுகிட்ட கண்டிப்பாக இப்படி தான் மன்னிப்பு கேட்போம்.
ஓ அப்படியா சார், அப்போ இந்த மாதிரி சாரியெல்லாம் நீங்கள் உங்கள் முறை பொண்ணுக்கிட்ட இல்லை நீங்கள் லவ் பண்ணுற பொண்ணுக்கிட்ட கேட்டுக்கோங்க. நாங்கள் மூணு பேரும் உங்கள் கம்பெனியில் ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸ். நீங்கள் தெரியாமல் எங்ககிட்ட இந்த மாதிரி சாரியெல்லாம் கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏ இனியா, அதான் ஃபஸ்ட்டே சொன்னோம்ல, எங்களுக்கு உரிமையானவங்கள்ட்ட மட்டும்தான் இந்த மாதிரி சாரியெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம்.
ஐயடா, உங்களுக்கு யார் எங்கள் மேலே உரிமை எடுத்துக்கிறதுக்கு ரைட்ஸ் கொடுத்தா?
ஓ காட், என்னம்மா தப்பு தப்பா பேசிட்டு இருக்கீங்க? இப்போ நீங்களே உங்க மேல உரிமை எடுத்துக்கணும்னாலும் அதுக்கும் எங்களோட பர்மிஷன் வேணும், புரியுதா?
ஏ இனியா, என்னென்ன சொல்கிறாங்க பாரு, விட்டா அவங்களே கட்டிப்பிடிச்சி முத்த கொடுத்துருவாங்க. வா ஒழுங்கா போயிடலாம். அதான் பிரீத்தி பாரு, வர வர இவங்களாம் ரொம்ப சேட்டை பிடிச்சவங்களாயிட்டாங்க.
ஏ வாங்கடி போலாம், நீங்க எங்களை மன்னிக்கவே தேவையில்ல.
என்ன வினோ மேடம் இவ்வளோ தைரியமா பேசுறீங்க? ஓகே, இப்போ மன்னிப்பு கேட்பீங்களா மாட்டீங்களா?
ம், நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் எங்களால் மன்னிப்பு கேட்க முடியாது. நீங்கள் மன்னிக்கவே தேவையில்லை எங்களை, நாங்கள் கிளம்புறோம்.
ஓஹோ, நாங்கள் மன்னிக்காமலே நீங்கள் இந்த இடத்த விட்டு போயிடுவீங்க.
நாங்கள் பண்ண தப்புக்கு நாங்கள் எப்பயோ மன்னிப்பு கேட்டுட்டோம். வாங்கடி போகலாம்.
அதான் வாங்கடி போகலாம். ஹக் பண்ணணுமா கிஸ் பண்ணணுமா? விட்டா கூட்டு போய் தாலியாக கட்டிடுவாங்க போல.
அப்போ நாங்கள் சொன்ன மாதிரி உங்களால் சாரி கேட்க முடியாது, எங்கள் பர்மிஷனே இல்லாமல் இந்த இடத்த விட்டு கிளம்புறீங்க, அப்படிதானே?
ஆமாம், நாங்கள் போகிறதுக்கு உங்ககிட்ட எதுக்கு பர்மிஷன் கேட்கணும்? ஏ வாங்கடி போகலாம்.
டேய் பிரசாந்த், அதான் அவங்க சாரியை கேட்காம கிளம்பிட்டாங்களே, இன்னும் என்ன நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா? வண்டி அவங்க அம்மா வீட்டுக்கு விடுறா. நம்ம பக்கம் உள்ள நியாயத்தை அவங்க அம்மா கிட்ட பேசிக்கலாம்.
சார்.
என்னாச்சுடாமா, வீட்டுக்கு தானே கிளம்புனீங்க, போங்க. ஆமா, ஏன் நின்றுட்டே இருக்கீங்க? சீக்கிரமா கிளம்புங்க. என்ன வினோ வீரவசனம்லாம் பேசிட்டு இப்படி நின்றுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? சீக்கிரம் கிளம்பு.
சார், உங்களுக்கும் எங்களுக்கும் தானே பிரச்சனை, இதுக்கிடையில எதுக்கு அம்மா கிட்டலாம் பேசணும்னு சொல்கிறீங்க?
ஆமாம் சார், இது ஒரு சின்ன பிரச்சனை. இந்த பிரச்சனைக்காக போய் அம்மா கிட்ட பேசணும்னு சொல்கிறீங்க.
ஆமா, இவங்க அம்மா கிட்ட வந்து என்னன்னு பேசுவாங்க?
ஆமாம் வினோ, இது ரொம்ப முக்கியம் இப்போ.
ஆமாண்டி, நம்ம என்ன தெரியாம தானே தண்ணி ஊற்றணும். இதுக்காக இவங்க இப்படியெல்லாம் சாரி கேட்க சொல்றாங்க. இது மட்டும் அம்மாக்கு தெரிஞ்சு அவங்கள தான் லெஃப்ட் ரைட் வாங்கிடுவாங்க.
ஏ வினோ, நீ என்ன நினச்சிட்டு இருக்க? நீ நினைக்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்கண்ணா. ஏ லூசு வினோ, அவங்க சொல்கிற விதமே வேற மாதிரி இருக்கும்.
ஏ அப்படி என்னடி சொல்லிடுவாங்க? நம்ம மேல தப்பு இருக்குதா இல்லைன்னு சொல்லல, ஆனா அவங்க மேலே தப்பு இருக்குல்ல.
ம், அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கியா? அப்போ அவங்க கிட்ட கேளு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு.
ஆமா, நாங்க என்ன அப்படி தப்பு பண்ணிட்டோம்? எங்க அம்மா கிட்ட வந்து நீங்க என்னன்னு சொல்லுவீங்க?
ஆண்டி ஆண்டி, நாங்கள் மூணு பேர் எங்கள் போக்கில் போயிட்டு இருந்தோம். எங்கள் மூணு பேரையும் இவங்க மூணு பேர் மாமான்னு கூப்பிட்டு எங்கள் மேலே மஞ்சள் தண்ணி ஊற்றிட்டாங்கன்னு சொல்லுவோம். என்ன வினோ, இது நல்லா இருக்கா இல்லை ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணுமா?
அட பாவீங்களா, நாங்க எப்படா உங்களை மாமான்னு கூப்பிட்டோம்?
என்ன இனியா மேடம் அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம்? மாமா பசங்க மேலே தானே மஞ்சள் தண்ணி ஊற்றணும்.
ஐயோ வினோதினி, கொஞ்ச நேரம் அமைதியாக இருடி. அவங்களுக்கு நீயே பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்ருக்க. அவ்வளோதான் இனியா, இவங்க சொன்னதை மட்டும் நம்ம அம்மா கிட்ட சொன்னாங்கன்னு வை, நம்ம மூணு பேரையும் உயிரோட குழி தோண்டி புதைச்சிருவாங்க.
பிரீத்தி, இப்போ என்ன பிரீத்தி பண்ணுறது?
என்ன கேட்டால் எனக்கு என்ன தெரியும்? ஏதாச்சும் பண்ணி இனியா, நீ சொன்னதுனால தான் நாங்களும் தண்ணி ஊற்றணும்.
என்ன பிரீத்தி, மொத்த பழியும் தூக்கி என் மேலே போடுறீங்க? நீங்களும் தானடி தண்ணி ஊற்றுனீங்க.
ஹலோ மேடம், பேசிட்டே இருந்தால் என்ன அர்த்தம்? என்ன மன்னிப்பு கேட்குறீங்களா இல்லை உங்கள் வீட்டுக்கு போகலாமா?
ஐயோ, இவனுங்க மேலே படுத்துறானுங்கடி, என்னடி பண்ணுறது?
என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் அவங்களை காம்ப்ரமைஸ் பண்ணு.
அகில் சார், இந்த ஒன் டைம் மட்டும் எங்களை விட்டுருங்களேன் ப்ளீஸ்.
ஆமாம் பிரசாந்த் சார், உங்களுக்கு எங்களை பார்த்தா பாவமா இல்லையா? இந்த ஒன் டைம் மட்டும் விட்டுருங்களேன்.
சரி ஓகே, நீங்கள் இவ்வளோ தூரம் கேட்கறனால உங்களுக்கு நாங்கள் ஒரு ஆஃபர் பண்ணுறோம்.
அப்பா, இதுக்கு பதிலாக வேற ஏதோ பண்ண சொல்ல போகிறாங்க போல பிரீத்தி. ஓகே சார், என்ன ஆஃபர்னு சொல்லுங்கள்.
உங்களை பார்த்தா எங்களுக்கும் பாவமாக இருக்குது, அதனால தான் உங்களுக்காக இந்த ஆஃபர்.
ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் இல்லை, ஒரு ஹக் பண்ணி மன்னிப்பு கேளுங்க, மன்னிச்சிடுறோம். ஆ அது மட்டும் இல்லை, எங்கள் ட்ரெஸ்ல எல்லாம் மஞ்சள் தண்ணி ஊற்றி நாஸ்தி பண்ணீங்கல்ல, ஸோ எங்கள் கூட ஷாப்பிங் வந்து எங்களுக்கு ஆளுக்கு ஒரு ட்ரெஸ் சூஸ் பண்ணி கொடுத்துருங்க, அவ்வளோதான், மன்னிச்சிடலாம். என்னடா அகில் பிரசாந்த் மன்னிச்சிடலாம் தானே? ஆமாண்டா, ரொம்ப பெருசாலாம் பண்ண வேணாம், இதுவே போதும், மன்னிச்சிடலாம். என்னடா அம்மா இப்படி அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம்? உங்களை மன்னிக்கிறதுக்கு நாங்கள் ரெடி தான். நாங்கள் சொன்ன மாதிரி மன்னிப்பு கேட்டால் உடனே மன்னிச்சிட்டு கிளம்பிடலாம்.
பிரீத்தி, இதுலேருந்தே தெரிஞ்சிருச்சு இவங்க கண்டிப்பாக நம்மளை விட மாட்டாங்க. சரண்டர் ஆகிறத தவிர வேற வழி இல்லை பிரீத்தி. அதுக்காக அவங்கள ஹக் பண்ணணுமா இனியா? ஆமாண்டி, வேற வழி இல்லை. ஒரு ஃப்ரெண்டாக நினச்சி ஹக் பண்ணிட்டு போயிடலாம்.
என்னடி பேசுறீங்க? எப்படி ஒரு பையனை ஹக் பண்றது, அதுவும் ஃப்ரெண்ட்லியா?
வினோ, வேற வழி இல்லை வினோ. இதை விட்டால் அம்மா கிட்ட போய் அவங்க சொல்லிடுவாங்க.
ஐயோ, சின்னதா ஒரு மிஸ்டேக் பண்ணி இவ்வளோ பெரிய பிரச்சனையில மாட்டி விட்டுட்டீங்களடி.
என்ன இனியா பேசிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? உங்களுக்கும் டைம் ஆகுது, எங்களுக்கும் டைம் ஆகுது. சட்டுப்பட்டுன்னு மன்னிப்பை கேட்டிங்கன்னா மன்னிச்சிட்டு நாங்களும் கிளம்புவோம்ல.
இன்னைக்கு அவனுங்களுக்கு டைம் ரொம்ப சூப்பராக இருக்குடி, அதான் இந்த பேச்சு பேசுகிறானுங்க. ஆ சரி ஓகே, வேற வழி இல்லை. ஒரே ஒரு ஹக் தானே, கொடுத்துட்டு கிளம்பலாம்.
இனியா உண்மையா தான் சொல்றியா?
ஆமாண்டி, ஒரே ஒரு ஹக் தானே, கொடுத்துட்டு கிளம்பலாம்.
ம் என்ன பார்த்துட்டே இருக்க?
ம் எங்களெல்லாம் இப்படி கடுப்பேத்துறீங்களா, உங்களை எப்படியெல்லாம் பழி வாங்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அப்படியா? இதெல்லாம் நீ வீட்டில் போய் யோசிச்சுக்கோ, இப்போ மன்னிப்பு கேளு.
பிரசாந்த் சார், கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி தான் மன்னிப்பு கேட்கணுமா?
நீ எந்த மாடுலேஷனில் கேட்டாலும் அப்படிதான் மன்னிப்பு கேட்கணும்.
ச்சே, சரியான ஹிட்லராக இருக்கான். இவன்கிட்ட போய் கருணை எதிர்பார்க்குறோமே. கண்டிப்பாக இப்படி தான் சாரி கேட்கணுமா? எனக்காக ஏதாவது ஆப்ஷனல் கொடுக்கலாம்ல?
என்ன செல்லம், அதான் ரெண்டு ஆப்ஷனல் இருக்கே.
என்னது?
அதான் ஹக்கு கிஸ்ஸு.
ஐயோ, இவனுங்களை அப்படியே கொன்னுடலாம் போல இருக்கு.
சார், அவங்க ரெண்டு பேருக்கும் தான் இவங்கள ரொம்ப பிடிக்கும். அதனால எதோ சேட்டை பண்றாங்க. உங்களுக்கு எனக்கும் தான் எந்த சம்மந்தமும் இல்லையே. நான் போயிட்டுமா?
நோனோ, எல்லாருக்கும் ஒரே ரூல்ஸ் தான், மன்னிப்பு கேட்டால் கிளம்பலாம்.
இவனை எனக்கு வர கோவத்துக்கு என்ன பண்றது, நம்ம மேலதான் தப்பு இருக்கே.
இன்னும் என்னடாமா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரமா கட்டிக்கோங்க, கிளம்பலாம்.
ஏ அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும்.
மன்னிச்சிருங்க.
மன்னிச்சிருங்க.
என்னடா பிரசாந்த் கார்த்திக் மன்னிச்சிடலாமா? அகில், எனக்கெல்லாம் மன்னிக்கிறதுக்கே மனசு வர மாட்டேங்குதுடா. ஆமா அகில், எனக்கு கூட மன்னிச்சிட்டே இருக்கணும் போல இருக்கு. சேம் ப்ராப்ளம்டா, எனக்கும் மன்னிச்சிட்டே இருக்கணும் போல தான் இருக்கு.
மன்னிச்சிட்டிங்களா?
டேய் போதும்டா, இன்னும் கொஞ்சம் விட்டா அழுதுருவாளுக, விட்டுருங்க.
சொல்லுங்க, மன்னிச்சிட்டிங்களா?
சரிம்மா மன்னிச்சிட்டோம்.
மன்னிச்சிட்டிங்க தானே?
ஆமாண்டாம்மா மன்னிச்சிட்டேன்.
நீங்க மட்டும் ஏன் சைலண்டாவே இருக்கீங்க? என்ன நீங்க மன்னிக்க மாட்டீங்களா?
அப்படிலாம் இல்லை, மன்னிச்சிட்டேன்.
சரி சாரி, இனிமே இப்படி பண்ண மாட்டோம்.
சரி ஓகே. என்ன இனியா மேடம், மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமும் என்னை விட்டு நகரத்துக்கு மனசு வரல போல.
சாச்சா, அப்படிலாம் இல்லையே. யார் சொன்னா? எனக்கு என்ன உங்களை கட்டி பிடிச்சிட்டு இருக்கணும்னு ஆசையா என்ன?
ஆமா அதான் உண்மை. இங்க பாரு, மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமும் என்னை பிடிச்சிட்டே நிக்கிறேன்.
ஐயோ இனியா, என்ன பண்ணிட்டு இருக்க? அதான் மன்னிப்பு கேட்டுமே. நீங்கள் ஃபஸ்ட்டு என்னை விடுங்க.
யாரு, நான் தான் பிடிச்சி வச்சுட்டு இருக்கேனா?
ஆமாம், என்னை விடுங்க. அதான் மன்னிப்பு கேட்டுட்டேன்ல, என்னை விடுங்க.
நான் உன்னை டைட்டாலாம் பிடிக்கல, லைட்டாக தானே பிடிச்சிருக்கேன். இந்த பிடியிலேருந்து உன்னால போக முடியலையா என்ன?
அது வந்து நீங்கள் முன்ன டைட்டாக தான் பிடிச்சிருந்தீங்க, அதான் அப்படி சொன்னேன்.
என்ன மஞ்சு, ரொம்ப ஹாப்பியா இருக்கிறது மாதிரி இருக்கு?
ஆமா, நான் ரொம்பவே ஹாப்பியா இருக்கேன். ஏன்னா நான் உன் கூட இருக்கேன்ல.
அப்பாடி, எவ்வளோ பெரிய ஐஸை தூக்கி தலையில வச்சுட்டா பாரு.
டேய், நிஜமா தான் சொல்றேன்.
சரி சரி, நம்பியாச்சு. எதுக்காக ஹாப்பியா இருக்கா சொல்லு.
ஏ ஜெகன், நிஜமாவே வேற எதுவும் இல்லை, ஸ்மைல் பண்ணிட்டு இருந்தா ஹாப்பியா இருக்கிறதா அத்தமா?
ஓ, அப்போ நீ என் கூட இருந்தா ஹாப்பியா இருப்பேன்னு சொன்னியே, அப்போ அது பொய்யா?
டேய், எது பேசினாலும் எப்படா லாக் பண்ற?
<laughs> சும்மா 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 விளையாட்டுக்கு தான் அப்படி கேட்டேன். என்ன ஸ்னேகா அமைதியாவே வர?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, நீங்க தான் பேசிட்டு இருக்கீங்க அதான். ஆமா, நாங்க ரெண்டு பேர் தான் பேசிட்டே இருக்கோம், நீ பேசவே மாட்டேங்கிற. அப்பெல்லாம் இல்ல மஞ்சு, உன்கிட்ட பேசாம இருப்பேனா? ஆமா ஜெகன், நம்ம இப்போ எங்க போயிட்டு இருக்கோம்?
ஆ, அந்த ஸ்னேகா மேடம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு சுடிதார் எடுக்கணுமா?
ஆமா ஸ்னேகா, நீ மாடர்ன் ட்ரெஸ் தானே போடுவ, எப்போல இந்த சுடிதார்லாம் போட ஆரம்பிச்சா? அதுவா, உங்க அண்ணன்களுக்கெல்லாம் ட்ரெடிஷ்னல் வியர் தான் பிடிக்குமா, அதனால தான் அவங்களுக்காகனே சுடிதார் போடலான்னு இருக்கேன். பாரு, எங்க அண்ணன்களுக்காக நீ உன்னோட ட்ரெஸ் கோடையே மாத்த போறியா? ஆமா, அப்படி கூட வச்சுக்கலாம்.
மஞ்சு, எனக்கு ஒரு டவுட்டு.
கேளுடா.
நீ கூட தான் மாடர்ன் ட்ரெஸ் மட்டும்தான் போடுவ, ஆனால் நான் சொன்னதும் சுடிதார்லாம் போட்டிருக்க.
ஆமா, எனக்கு ஒன்று பிடிக்கும், நீ சொல்லி நான் கேட்காம இருப்பேனா?
ஓ அப்படியா மேடம். அதே போல தான் ஸ்னேகாவும். ஸ்னேகாவுக்கு உங்கள் அண்ணன்கள்லாம் அவ்வளோ பிடிக்கும்.
ஆமா மஞ்சு, நான் கேட்கணும்னே நினைச்சிட்டு இருந்தேன். உனக்கும் உங்க அண்ணன்களுக்கும் இடையில என்ன சண்டை? விருப்பம் இருந்தா சொல்லு, இல்லைன்னா வேணாம். சேச்சா, உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன ஸ்னேகா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கும் அண்ணன்களுக்கும் இடையில சண்டை வந்ததே அந்த மூணு இடியட்ஸ்னால தான். யார் மஞ்சு? அவளுக்கு மூணு பேருமே நம்ம கம்பெனில தான் ஒர்க் பண்றாங்க. அப்படியா, என்னாச்சு? என் மேல தப்பே இல்லை ஸ்னேகா. ஆனா அந்த மூணு பொண்ணுங்களுக்காக இவனுங்க மூணு பேருமே என்கிட்ட சண்டைக்கு வரானுங்க. You know, Prashanth என்ன அடிக்கவே செஞ்சுட்டான். என்ன சொல்ற மஞ்சு, அந்த பொண்ணுங்களுக்காக உன்னை அடிச்சாங்களா? ஆமா ஸ்னேகா, கேட்குற உனக்கே இவ்வளவு ஷாக்கா இருக்கு. அடி வாங்கின எனக்கு எப்படி இருக்கும்? ஆமா மஞ்சு, உன் மேல உங்க அண்ணன் எவ்வளவு பாசம் வச்சிருந்தாங்க. ஆமா ஸ்னேகா, அதெல்லாம் நினைச்சு நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா? அந்த டைம் தான் ஜெகன் எனக்கு ரொம்ப ஆறுதலா இருந்தான். நீ இவ்வளவு சொல்லும்போது அவளுக்கு மூணு பேரையும் எனக்கு உடனே பார்க்கணும் போல இருக்கு. ஸ்னேகா, அவளுகளெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. அவளுகளை ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டா போதும், இவனுங்க மூணு பேரும் சண்டைக்கு வந்துருவானுங்க. நீ அவளுகளை நினைச்சு கவலைப்படாத மஞ்சு, அவளுகளை நான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் பாரு. ஸ்னேகா, நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. நீ சும்மா அவங்க மூணு பேரையும் ஒரு வார்த்தை சொல்லிட்டாலே போதும், பிரசாந்த், அகில், கார்த்திக் இவனுங்க மூணு பேரும் உடனே வந்துருவானுங்க. நான் அவனுங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தங்கச்சி. நான் அவளுகளை ஹர்ட் பண்ணதே அவனுங்களால தாங்க முடியல. நீ மட்டும் அவளுகளை ஏதாவது ஒன்று பேசினேன்னு வை, அவளைதான் உங்ககிட்ட ரொம்ப கோவப்பட்டுருவாங்க. அப்படி யார் தான் அவளுங்கன்னு பார்க்கணும்ல மஞ்சு. என் மாமாவெல்லாம் வளைச்சு போட்டு வச்சிருக்காங்களே, அவளுக்கு கண்டிப்பா பார்க்கணும். யாரா இருக்கும்? இப்படி ஒரு விஷயம் இருக்கா? நம்ம ஒரு பிளான் போட்டா எதேதோ நடந்துட்டு இருக்கு. நல்ல வேளை இப்பயாவது தெரிஞ்சிச்சு, நிலைமை கை மீறி போறதுக்குள்ள ஏதாவது பண்ணணும். ஜெகன், உனக்கும் ட்ரெஸ் எடுக்கலாமா?
எனக்கு எதுக்குடாமா, எனக்கெல்லாம் வேணாம், நீங்கள் எடுத்துக்கோங்க.
நீ ட்ரெஸ் எடுத்து கொடுக்கும்போது நான் வாங்கிக்கிட்டல, அதே மாதிரி நானும் உனக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து தரேன்.
அப்படியா? உனக்கும் எனக்கு ட்ரெஸ் சூஸ் பண்ணி தரணும்னு ஆசையாக இருக்கா என்ன?
ஆமா, எனக்கும் ஆசையா தான் இருக்கு, பின்ன இருக்காதா?
உனக்கு ஆசையாக இருக்குன்னா கண்டிப்பாக போய் எடுத்துடலாம். ஸ்னேகா, ஃபர்ஸ்ட் மென்ஸ் வியர் போகலாம், அதுக்கப்புறமா உனக்கு சுடிதார் எடுக்க போகலாம், சரியா?
ஓகே ஜெகன்.
என்னம்மா மகேஸ்வரி, ஏதோ பேசணும்னு வந்துட்டு ரொம்ப அமைதியாக நின்றுட்டு இருக்கா?
எல்லாமே நம்ம அரவிந்தை பத்தி தாங்க பேசணும்.
சொல்லுமா, என்ன விஷயம்?
ஏங்க, நான் அரவிந்த் வாழ்க்கையில ஒரு முக்கியமான முடிவு எடுத்துட்டேன்.
சரிம்மா, எப்படியும் நீ எடுத்த முடிவுனா அது கரெக்டாக தான் இருக்கும், என்னன்னு சொல்லு.
அரவிந்தா மாறுவான்னு இவ்வளோ நாள் அவனுக்கு டைம் கொடுத்தவங்க, ஆனால் அவன் மாற மாட்டேங்கிறான். இதுக்கப்புறமா அவன் தனியாக ரூமில் முடங்கி கிடக்கிறதுக்கு நான் விட மாட்டேன். அதனால தாங்க பவிக்கும் அரவிந்துக்கும் வர மாசத்துலேயே கல்யாணம் பண்ணலான்னு முடிவெடுத்து வச்சிருந்தேன்.
சரிடாமா, நல்ல விஷயம் தானே, இதில் என்ன தயங்கிட்டு இருக்கா?
இதில் தாங்க ஒரு சிக்கல்.
என்ன சிக்கல்மா?
ரெண்டு பேர் ஜாதகத்தையும் எடுத்துக்கிட்டு ஜோசியக்கார்ட்ட பொருத்தம் பார்க்கலான்னு போயிருந்தேங்க.
சரி, இதுல என்ன பிரச்சனை?
ஜோசியக்காரர் நம்ம அரவிந்துக்கு ஒரு வருஷத்துக்கு கல்யாண யோகமே இல்லைன்னு சொல்லிட்டாருங்க.
ஜோசியக்காரே சொல்லிட்டாருன்னா அதுக்கப்புறம் நம்ம என்னம்மா பண்ண முடியும்?
இல்லைங்க, கல்யாணம் தான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. எங்கேஜ்மெண்ட் எப்போ வேணா வச்சுக்கலாம்னு தான் சொல்லியிருக்காங்க.
சரிம்மா, உனக்கு பிடிச்ச மாதிரி என்கேஜ்மெண்ட்டை எப்போ வேணாலும் வச்சுக்கலாம். அப்புறம் ஒன் இயர் கழிச்சு மேரேஜை பார்த்துக்கலாம்.
அதாங்க நெக்ஸ்ட் மந்த்ல அரவிந்துக்கும் பவிக்கும் எங்கேஜ்மெண்ட் வச்சுட்டு பவியை நான் இங்கேயே கூட்டிட்டு வர போறேன்.
என்ன சொல்ற மகேஸ்வரி, பவியை எங்கேயே கூட்டிட்டு வந்து வச்சு?
அவள் இங்கேயே இருக்கட்டுங்க. அவள் இங்கே இருந்தால் தான் நம்ம அரவிந்த் நம்மளால மாற்ற முடியும்.
அதெல்லாம் சரிம்மா, அதுக்கு பவியோட அம்மா அப்பா ஒத்துக்கணும்ல.
நான் பவியோட பேரண்ட்ஸ் கிட்ட பேசிட்டேங்க.
அவன் ஆல்ரெடியே பவி மேல ரொம்ப கோவத்துல இருக்கான். இதுல அவளை கொண்டு வந்து இங்க வைக்கிறேன்னு நீ சொல்லிட்டு இருக்க. பவி மட்டும் இங்கேயே வந்து இருந்தா அரவிந்தால ரொம்ப ஹர்ட் ஆவா.
இது எல்லாமே நம்ம பவிக்கு தெரியுங்க. தெரிஞ்சுதான் சம்மதிச்சிருக்கா.
என்னமோ சொல்ற மகேஸ்வரி, ஆனா நம்ம பையனால பவி ரொம்ப கஷ்டப்பட போறா.
கொஞ்ச நாள் தாங்க கோவப்பட்டுட்டே இருப்பான், அதுக்கப்புறம் அவனே மாறிடுவான்.
அவன் மாறுனா சந்தோஷம்தாம்மா.
இதை தாங்க நான் உங்ககிட்ட சொல்லலாம்னு வந்தேன்.
சரிம்மா, ரெண்டு பிள்ளைங்களும் நல்லா இருந்தா சந்தோஷம்தான்.
Aunty, uncle.
யாரு
ஆண்டி, நான் பவி வந்திருக்கேன்.
இவ? அந்த அரவிந்த் கூட படிச்சவளாச்சே, இவ எதுக்கு இங்க வந்திருக்கா? என்னம்மா எதுக்கு இங்க வந்திருக்க?
மகேஸ்வரி ஆண்டியை பார்க்க வந்தேன் ஆண்டி.
அவங்கள எதுக்கு நீ பார்க்கணும்?
அவங்க தான் ஆண்டி என்னை வர சொல்லியிருந்தாங்க.
எதுக்காக வர சொல்லியிருப்பா? எதுவும் அரவிந்த் பிரச்சனையை பத்தி பேசுறதுக்காக இருக்குமோ? அப்படியா, உக்காரு, நான் கூப்பிட்டு வர்றேன்.
இல்லை ஆண்டி பரவாயில்ல, இருக்கட்டும், நானே கூப்பிட்டுக்கிறேன். அம்மாடி பவி, வா மக்களே வந்து உட்காரு.
என்ன எங்கேயோ இடிக்குதே, ஏதோ ஒன்று சரியில்லை. இவ எதுக்கு இவள்கிட்ட இவ்வளோ நல்லா பேசிட்டு இருக்கா? ஆமா, நீ இந்த பொண்ணு எதுக்கு இங்கே வர சொல்லியிருக்கீங்க?
ஆமால அகிலா, இவ்வளோதான் உங்களுக்கு தெரியாதுல்ல, இவ தான் பவி.
ஏன் தெரியாது? எனக்கு நல்லாவே தெரியும், சொல்லுங்க.
ஆமால பவி தான் உனக்கும் தெரியுமே, நம்ம பவி தான் அரவிந்துக்கு பார்த்துருக்க பொண்ணு.
என்ன நீ சொல்றீங்க?
ஆமா அகிலா, அரவிந்துக்கு பவியை தான் பார்த்துருக்கோம்.
என்ன இது, எல்லாம் தெரிஞ்ச இவங்களே எலியும் பூனையும் ஒரே இடத்துல விடணும்னு நினைக்கிறாங்க. சரி, என்ன விஷயம் தான் கேட்போம். ஏன் அண்ணி, அரவிந்த் தான் பவி மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கானே, எப்படி இவளை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிப்பான்?
அதெல்லாம் அரவிந்த் எப்பயோ சம்மதிச்சாச்சு.
நிஜமாவா அண்ணி சொல்றீங்க?
ஆமா அகிலா.
எங்கேயோ இடிக்குது, கண்டுபிடிக்கிறேன். அப்போ பவி தான் இந்த வீட்டோட மூத்த மருமக, அப்படிதானே அண்ணி?
ஆமா அகிலா, நம்ம பவி தான் இந்த வீட்டோட மூத்த மருமக. என்ன பவி தங்கம்? ஆண்டி என்னை கூப்பிட்டுருந்தீங்களே, ஏன் கூப்பிட்டுருந்தீங்க? அதுவாடாமா, உங்க எங்கேஜ்மெண்ட்டுக்காக நான் போய் டேட் குறிச்சிட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட் மந்தே உங்க எங்கேஜ்மெண்ட்டை வச்சிடலாம். அப்புறம் எங்கேஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் இங்கே தான் நீ இருக்கணும். இங்கே வா. ஆமா பவி, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேனே. சொன்னீங்க தான், இருந்தாலும் ஆண்டி அரவிந்த் கோவப்படுவார்ல. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத. சரி ஆண்டி. அப்புறம் பவி, இன்னும் ஒன் வீக்ல எங்கேஜ்மெண்ட்டுக்கான பர்ச்சேஸ்லாம் போகணும். ஸோ உன்னை ஃப்ரீயாக வச்சுக்கோ. இல்லை ஆண்டி, எனக்கு எந்த ஒர்க்கும் இல்லை, எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ நான் கண்டிப்பாக வரேன். சரி மக்களே.